ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று நம்முடைய வேதம் நமக்கு சொல்கிறது. பிரியமானவர்களே, நாம் செய்வது தேவனுக்கு பிரியமில்லை என்கின்ற சந்தேகம் நமக்குள் இருக்குமானால் அந்த காரியத்தை விட்டுவிடுவது நலமானதாகும். விசுவாசத்தினால் நமக்கு வராதது யாவுமே பாவம் என்று வேத சத்தியம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நம் சரீரம் மற்றும் நம்முடைய ஆத்துமாவை தேவன் மீட்டபடினால் நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறீர் என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்று அறிகிறீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.